வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் அரசு பணியில் இருக்கேன். இதயம் சம்பந்தப்பட்ட நோய், குறிப்பாக சொல்லப்போனால் மாரடைப்பு ஏன் வருது அப்படின்றத நம்ம வாஸ்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்க போகிறோம். இப்போ இப்போ கடைசி வீடியோ நான் போட்டது பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ஒரு அறக்கட்டளையோட நிறுவனர், அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறார். அவருக்கு பிரச்சனை வந்து வடமேற்கு பிரச்சனைன்னு சொல்லியிருக்கோம். இப்போ இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த நபர் வந்து அரசு பணியில் ஒரு ஒரு கெஸ்டட் ரேங்க் அப்படிப்பட்ட ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ரெண்டாயிரத்தி பதினேழுல வீடு கட்டுறார். ரெண்டாயிரத்தி பதினேழுல கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணியாச்சு. ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து அவங்களுடைய மனைவிக்கு கழுத்து வலின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. அங்கே டாக்டர் அவங்கள செக் பண்ணி பார்த்துட்டு, உங்களுக்கு வந்து அந்த முதுகு தண்டு வடம் அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த ஃபைனல் கார்டில் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இது வந்து நீங்கள் பெயின் கில்லர் டேப்லெட் தான் போட்டுக்கணும், வேறு வழி இல்லை, இது ஒன்றும் சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த மாத்திரையை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த அரசு பணியில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிக்கு வந்து லேசாக மூச்சு திணறல் வந்திருக்கு. மூச்சு விட முடியல அவருக்கு. அவர் உடனே கொஞ்சம் விழிப்புணர்வோட அவர் என்ன பண்ணுறாரு, ஹாஸ்பிட்டல் போகிறார். ஹாஸ்பிட்டல் போனால் உங்களுக்கு வந்து ஹார்ட்டில் ஒரு சின்ன பிளாக் இருக்குது, அது ஆன்ஜியோ ட்ரீட்மெண்ட்டில் நம்ம வந்து வந்து அந்த பிளாக்கை ரிலீஃப் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. பட் அவங்களால அந்த பிளாக் வந்து ரிலீஸ் பண்ண முடியல. நீங்கள் வந்து ஒரு ஒன் மந்த்து மருந்து மாத்திரையிலே உங்களுக்கு வந்து வந்து சரி பண்ணிடலாம், நீங்கள் ஒன் மந்த்து டேப்லெட் எடுங்க அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரிகிட்ட சொல்கிறாங்க. இவருக்கு வந்து இவங்க ட்ரீட்மெண்ட்டில் நம்பிக்கை வரல.
சரி, நான் வேற மருத்துவமனைக்கு போட்டுமா அப்படின்றாரு. தாராளமாக போங்கன்றாங்க. அவர் உடனே வந்து சென்னை மருத்துவமனைக்கு போயிட்டு ஒரு தனியார் மருத்துவமனையில் எல்லா டெஸ்ட்டும் திரும்ப பண்ணுறாரு. நடந்ததுன்னு சொல்கிறாரு. அவங்க டெஸ்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இது ஒன்றும் பெரிய ஒரு பிளாக் கிடையாது, டென் பர்சன்டேஜ் போகக்கூடிய பிளட்டு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் போகுது, ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பைபாஸில் போயிட்டுருக்கு, இதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல, நீங்கள் மருந்து மாத்திரையிலே அதை சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவங்க அதுக்குண்டான மருந்து மாத்திரைலாம் கொடுக்குறாங்க. அவர் வந்து எடுத்துகிட்டு வர்றாரு இப்போ ஒரு மாதமாக. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து தன்னுடைய பணிக்கு வந்து வந்தார், அரசு பணிக்கு. இது வரைக்கும் லீவ் போட்டார் ஒரு மாதம். அப்போ அவர்கிட்ட நேற்று தான் எதாச்சும் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை கிடைச்சது. அப்போ அவர்கிட்ட நான் கேட்குறேன், ஐயா நீங்கள் எப்போ வீடு கட்டினீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டேன், அந்த வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்றார். இந்த ஹார்ட் ப்ராப்ளம்னாலே நம்ம வந்து சொல்லிட்டு வரோம், அது வடமேற்கு பிரச்சனைக்குரிய இடமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ அவர்கிட்ட கேட்குறேன், உங்கள் வீட்டோட டிராயிங் போட்டு காட்டுங்க அப்படின்னும்போது அவர் வந்து க்ளீனாக போட்டார். தெற்க பார்த்த வீடு, சென்டர் வாயில்படி வச்சு தென்கிழக்கில் கிச்சன் வச்சுருக்காங்க, தென்மேற்கில் மாடிப்படி போட்டு அதுக்கப்புறம் வந்து மாஸ்டர் பெட்ரூம் போட்டு சென்ட்ரா ஹாலு, அதுக்கப்புறம் நார்த் ஈஸ்டில் ஒரு பூஜா ரூம் போட்டிருக்காங்க, நார்த் வெஸ்டில் ஒரு சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் போட்டிருக்காங்க. அது ஜி ப்ளஸ் டூ அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் அது கட்டி இவங்க மேலே இருக்காங்க, அதாவது செகண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரும் ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. சரி, ஓகே. இது வந்து அதுக்கப்புறம் வடக்கு பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, வடக்கு பக்கம் மேற்கு பக்கம் நாங்கள் காம்பவுண்ட் போடலை, வடக்கு கிழக்கு போட்டிருக்கோம், தெற்கு பக்கம் நாங்கள் இருக்கிற எல்லை வரைக்குமே வீடு கட்டியாச்சு. இந்த வடமேற்கு பக்கத்தில் அந்த எக்ஸ்ட்ரீம் கார்னரில் பாத்ரூம் டாய்லெட்டு கீழே செப்டிக் டேங்க் போட்டிருக்கேன் அப்படின்றார். ஆக்சுவலாக மேற்கு பக்கம் ரெண்டு அடி கேப் விட்டுருக்காரு, ஆனால் காம்பவுண்ட் மேற்கு பக்கம் கிடையாது. கிழக்கு பக்கம் நாலு அடி கேப்பு, வடக்கு பக்கம் எட்டு அடி கேப்பில் எக்ஸ்ட்ரீம் கார்னர் வடமேற்கில் வந்து கீழே செப்டிக் டேங்க், மேலே பாத்ரூம் டாய்லெட்டு. இது தவறு நம்பர் ஒன். ரெண்டாவது தவறு பார்த்தீங்கன்னா, இந்த வடகிழக்கு பக்கம் வச்சிருக்கக்கூடிய பூஜை ரூம் வந்து தவறு. அதுக்கு மூன்றாவது தவறு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வடகிழக்கில் கிழக்கு வடக்கு ஜன்னல் வச்சுருக்காங்க, ஆனால் அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்மே லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க, எப்பவுமே திறக்கிறது இல்லையா அதை. ஸோ இந்த மூணு பிரச்சனை. அதாவது அந்த வீட்டில் வந்து ஆண் பாதிக்கப்படுறார், பாதிப்பு வந்து எப்படி காட்டியிருக்கு அப்படின்னா, ஒரு முதல்ல ஒரு ஒரு பயமுறுத்துகிற அளவுக்கு அவர் காமிச்சிருக்கு. பிரச்சனை வரப்போகுது, நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அவர் வந்து அவர்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் ஏன் அந்த வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஜன்னல்லாம் திறக்கத்தில்லை அப்படின்னு. இல்லை சார், அது திறந்தா பூச்சி வரும், நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது அப்படின்றாரு. அந்த ஜன்னலில் மூடினதுனால தான் பயமே, அதை திறந்து விட்டுருந்தாங்கன்னா அவங்களுக்கு பயம் வந்திருக்காது. அதுக்கப்புறம் வடகிழக்கு நம்ம வந்து பூஜா ரூம் போனால் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, சமீபம்னா ஒரு வருடத்திற்கு முன்னாடி ஏடிஎம்கே கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி ஆளுமை மிக்க ஒரு மனிதர் வந்து சென்ற ஆண்டு இறந்துட்டார். அவர் அவங்க வீடு நான் பார்க்கும்போது வடகிழக்கு பகுதியில் ஒரு மிகப்பெரிய பூஜா ரூம், ஒரு கோவில் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். ஐயா இது தவறு, வடகிழக்கில் பூஜை ரூம் வைக்கக்கூடாது, நீங்கள் அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் வந்து இல்லை சார் பார்த்துக்கலாம் சார் அப்படின்றார். நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரேன், சார் வடகிழக்கு பூஜை ரூம் வந்து தவறு, நீங்கள் வடகிழக்கு பகுதியை மூடி வேற வச்சுருக்கீங்க, பூஜா ரூம் வச்சுருக்காங்க, அங்கே ஜன்னல் கிடையாது, வடக்கும் கிழக்கும் ரெண்டு பக்கமே ஜன்னல் கிடையாது, இது மிகப்பெரிய தவறு சார், இதை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க, அந்த ஜன்னல் வைங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றார். நான் பார்த்துட்டு வந்து ஒரு நாலு மாதம் தான் இருந்திருப்பார் அவர், அவர் இறந்துட்டார். ஸோ இந்த வடகிழக்கு பகுதியில் வந்து பூஜா ரூம் இருந்தால் ஆண்களை நிச்சயமாக பாதிக்குது. அது முதல் குழந்தையை பாதிக்கும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல் குழந்தையை பாதிக்கும். ரெண்டாவது ஆண்களை வந்து பாதிக்குது. இப்போ அந்த வீட்டில் வடகிழக்கில் பூஜா ரூம் வச்ச ஜன்னல் வந்து திறக்கிறது இல்லை, கிழக்கு ஜன்னல் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும்னு சொல்கிறோம். இப்போ கிழக்கு ஜன்னலை மூடி இருந்ததுனால அங்கே ஆரோக்கியம் கெட்டு போச்சு. எப்படி கெட்டு போகுதுன்னா, மூச்சு எனக்கு வந்து விட முடியல அப்படின்றார். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த கிழக்கு மூடப்பட்டது, ஆண் பாதிக்கிறதுக்கு வடகிழக்கு பூஜா ரூம், வடமேற்குல இவங்க எக்ஸ்ட்ரீம் கார்னர்ல பாத்ரூம் டாய்லெட் கட்டினதுனால அவங்களுக்கு அவருக்கு வந்து அந்த மூச்சு என்ற ஒரு பிரச்சனையை வந்து தடைப்பட்டு மருத்துவ செலவு நிறைய ஆயிருக்கு. இப்போ ஏதோ ஒரு புண்ணியத்துல தான் அவர் வந்து இப்போ வெளியில வந்திருக்காரு. அவர்கிட்ட நான் வந்து அந்த டிராயிங்லாம் போட சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் தெருக்குத்து ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, தெருக்குத்துலாம் இல்லை சார், நான் தெருவோட சென்டரில் தான் வீடு வீடு இருக்குது அப்படின்றார். சரி ஓகே, அப்போ நீங்கள் வந்து இந்த சூழ்நிலையாவது நீங்கள் வந்து அதெல்லாம் மாற்றிக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வடகிழக்கு பூஜா ரூம் எடுத்து நீங்கள் வந்து ஹாலில் வடமேற்கில் வச்சுக்கோங்க. அந்த ரூம் வந்து ஒரு உங்கள் பசங்க வந்து படிக்கிற ரூமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, வடக்கு கிழக்கு ஜன்னல் கம்பல்சரி திறந்து விடுங்க. மூன்றாவது விஷயம், அந்த வடமேற்கில் இருக்கக்கூடிய அந்த வடமேற்கில் இருக்கக்கூடிய பாத்ரூம், டாய்லெட், செப்டிக் டேங்க்கு நீங்கள் வந்து வீட்டுக்கு நேராக வடக்கு பக்கம் மாற்றி தான் கட்டி ஆகணும். இது கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சமிக்ஞையை எடுத்துக்கோங்க. இதை வந்து சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மாற்றுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஏன்னா இதே மாதிரி ஒரு பிரச்சனையை தான் வந்து ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி வேலூரில் ஒரு மிகப்பெரிய ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட ஒரு தொழிலதிபரை போய் பார்க்குறேன். அவருக்கும் இதே மாதிரி பிரச்சனை, மூச்சு திணறல் வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணி அவரே மருத்துவமனைக்கு போயிட்டு ஆஞ்சியோகிராம் பண்ணி இப்போ வந்து கொஞ்சம் நார்மல் ஆயிட்டார். அவருக்கும் இந்த வடமேற்கு பிரச்சனை தான். அதுவும் நம்ம ஒரு வீடியோ பதிவில் போட்டிருக்கோம். வடமேற்கு வடக்கு பின் வாயில் வச்சு அதில் அவங்க போயிட்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வடமேற்கு பகுதி ஓப்பனாக இருந்தாலே இந்த மூச்சுன்ற ஒரு பிரச்சனை நமக்கு வந்து பாதிக்கும். அவரும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஜன்னலை வந்து திறக்கிறது கிடையாது. அப்படி தான் பண்ணி வச்சிருந்தா அந்த வேலூர் ஆட்டோமொபைல் தொழிலதிபர் வந்து. இப்போ அதை போய் நம்ம பார்த்துட்டு அதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொன்ன சொல்லிட்டு வந்திருக்கோம். நான் மாற்றிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம இவருக்கும் இதை தான் சொல்லியிருக்கோம். இவர் வந்து மாற்றிக்கிட்டாருன்னா இந்த அளவில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு புத்திசாலித்தனமான மனிதராக மீண்டும் வந்து ஒரு ஒரு நல்ல அரசு பணியை வந்து அவர் கண்டினியூ பண்ணுவார். அதாவது அவரை நான் கேட்குறேன், நீங்கள் வீடு கட்டும்போது ஏதாவது வாஸ்து ஆலோசனை கேட்டிங்களா அப்படின்னா, ஆமாம் சார் கேட்டேன். எங்கள் ஊர்லேயே ஒரு பெரிய ஒரு மனையடி குழி கணக்கெலாம் போடுறவர் இருக்கார், அவர் தான் எங்களுக்கு போட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னார். இந்த மனையடி குழி கணக்கெலாம் இந்த காலத்துக்கு ஒவ்வாதது. இந்த மனையடி குழி கணக்கெலாம் வந்து அரசர்களுக்கான அரசர்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். அது நம்ம மனிதர்களுக்கு அது சரியாக வராது. மனிதர்கள் நல்லா வாழணும் அப்படின்னும் போது நம்ம இந்த இயற்கையோடு சேர்ந்து இந்த வாஸ்து அமைப்பில் நம்ம போகும்போது அந்த வீட்டில் யார் வாழ்ந்தாலும் நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. ஸோ நம்ம அந்த அரசு அதிகாரிக்கு சொல்லியிருக்கோம், சார் இந்த குழி கணக்கெலாம் வந்து காலத்துக்கு ஒவ்வாது, நீங்கள் வந்து சதுரமாக கட்டியிருக்கீங்க, வீட்டுக்கு ஒரு நாலு மூளை தான் இருக்குன்னு சொல்கிறீங்க, அது பாராட்டுக்குரியது. இந்த ஒரு சின்ன விஷயம், இந்த பாத்ரூம் டாய்லெட் நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளமே வராது அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி நான் வந்து ட்ரை பண்ணி மாற்றிடுறேன்னு சொல்லியிருக்காரு. மாற்றிட்டாருன்னா மகிழ்ச்சி. இப்போ நீங்களும் அந்த மாதிரி பழைய வீடாக இருந்தாலும் சரி, புதிய வீடு கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த தகவல் வந்து உங்களுக்கு வருதுன்னா நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு சம்மந்தப்பட்ட தகவலாக தான் இருக்கும். இந்த வடமேற்கு பகுதியும் வடகிழக்கு பகுதியும் ரொம்ப ரொம்ப நம்ம வந்து உன்னிப்பாக பார்த்து அதை வந்து வாஸ்து பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வீட்டை கட்டுங்க, நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய அந்த அரசு அதிகாரிக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.